அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஒரு அற்புதமான விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாளில் அப்படி என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி, ஆனி மாதத்தின் முப்பத்தி ஒன்றாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவரை அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்று நள்ளிரவு தொடங்கிய தேய்பிறை பஞ்சமி திதியானது இரவு பத்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. இந்த தேய்பிறை பஞ்சமி செவ்வாய்க்கிழமை இது ரெண்டும் ஒன்றா சேர்ந்துருக்கிறதே வந்து சிறப்பு. அதுவும் இது பார்த்திங்கன்னா ஆனி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய ரெண்டாவது தேய்பிறை பஞ்சமி. ஒரு மாதத்தில் ஒரு முறை தான் வளர்பிறை பஞ்சமியும் வரும், தேய்பிறை பஞ்சமியும் வரும். இந்த ஆனி மாதத்தில் முப்பத்தி ரெண்டு தேதி இருக்கிறதுனால இந்த பாக்கியம் நமக்கு கிடச்சிருக்குது. அதுவும் செவ்வாய்க்கிழமை நாளில் கிடச்சிருக்கிறது தான் இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சக்தி வாய்ந்த இந்த நாளில் செய்யக்கூடிய பரிகாரங்கள்னு தொடர்ந்து ரெண்டு நாட்களாக நம்மளுடைய சேனலில் வீடியோக்கள் வந்து போட்டுட்ருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா குளிக்கும் தண்ணீர் பரிகாரம், அது இரவுக்குள்ளே எப்போ நீங்கள் குளிச்சிங்கனாலும் நல்ல பலன் கிடைக்கும். ஒரு வேளை குளிக்கலை அப்படின்னாலும் கூட முகம் கை காலையாவது கழுவிக்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்று ஏற்ற வேண்டிய தீபத்துக்கு அடியில் ஒரு பொருள் வந்து வைக்க சொல்லியிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்கள் கடன்கள் எல்லாத்தையுமே வந்து நீக்கும். நீங்கள் இன்றைக்கி வாராகியம்மன் வழிபாடு செய்யலினா கூட மற்ற தெய்வத்தை வழிபாடு செஞ்சால் கூட நீங்கள் அந்த தீபத்துக்கு அடியில் பொருள் வந்து வைங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்று இரவு எட்டு டு ஒன்பது, இந்த எட்டு டு ஒன்பது அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா செவ்வாய் ஓரை, செவ்வாய்க்கிழமையில் வர செவ்வாய் ஓரையே வந்து சிறப்பு. அதுவும் தேய்பிறை பஞ்சமியோடு வந்திருக்கக்கூடிய செவ்வாய் ஓரை இன்னும் தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே அஞ்சு மிளகை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அந்த பரிகாரத்தை இன்றைக்கி யார் செஞ்சுருந்தாங்கன்னாலும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய கோடி ரூபாய் கடனும் வந்து தீரும், மேலும் பணம் வந்து பல மடங்கு சேரும் அப்படின்னே சொல்லலாம். அது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. இது போல் பரிகாரங்கள் வந்து நிறைய போட்டிருந்தேங்க. இப்போ கூட டைம் இருக்குது, நீங்கள் செய்யறதுன்னா தாராளமாக இதில் ஏதாவது ஒன்று செய்யுங்க. எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் வந்து கொடுக்குறேன். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக உங்களால் எதுவுமே இன்றைக்கி செய்ய முடியல, எந்த பரிகாரமுமே உங்களால் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு முறையை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னாலே நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே தேய்பிறை அப்படின்னாலே நம்ம வந்து கஷ்டங்கள் கடன்கள் இதெல்லாம் நீங்கணும் அப்படின்னு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சில பரிகாரங்களுக்கு கர்ம வினைகள் காரணமாக கூட பலன்கள் வந்து கிடைக்காம இருக்கும் இல்லையா? அப்போ கர்ம வினைகள் வந்து குறையணும். கர்மா குறைய குறைய நமக்கான நல்ல பலன்கள் வந்து அதிகரிக்கும். அப்போ அது எப்போ குறையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வழிபாடு செய்வதன் மூலமாகவும் தான தர்மங்கள் செய்வதன் மூலமாகவும் வந்து நமக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அப்படி பார்க்கும்போது தேய்பிறை பஞ்சமி நாளான இன்று இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சின்ன தானத்தை செஞ்சோம் அப்படின்னாலே அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் வழிபாடு செஞ்சிருந்தாலும் இதை வந்து தானமாக வைக்கலாம். இல்லை வழிபாடே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் சிக்கியிருந்தீங்க அப்படின்னாலும் இதை வந்துட்டு நீங்கள் தானம் செய்யலாம். இதன் மூலமாக உங்களுக்கு அளவுக்கு அதிகமான பலன்கள் தான் கிடைக்கும். இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி ஒரு வேளை வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். சரி, எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு இப்போது இரவு எட்டு டு ஒன்பது மணி இந்த நேரத்துக்குள்ளே செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா செவ்வாய் ஓரையும் பஞ்சமி திதியும் வந்து இருக்குது. அதனால் அதுக்குள்ளே வந்து செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்படி அதை ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கும்போது இரவு தூங்கிறதுக்குள்ளாரையாவது இதை வந்துட்டு நீங்கள் செஞ்சுருங்க. சரி, இது எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு ஏதாவது ஒரு இலை வந்து தேவைப்படுது. செம்பருத்தி இலையோ இல்லை வெற்றிலையோ ஏதாவது இது போல் ஒரு இலையை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வாழை இலையை கூட இருந்துச்சுன்னா சின்ன அளவில் வந்துட்டு நீங்கள் கட் பண்ணிக்கிறது சிறப்பு. இப்போ இதை நீங்கள் கழுவிக்கோங்க. கழுவிட்டு நல்லா வந்து தொடச்சிக்கோங்க. அடுத்தது நமக்கு தேவையானதுன்னு பார்க்கும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு வந்து தேவைப்படுது. இந்த துவரம்பருப்பு அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு தானியமாக கருதப்படுது. மேலும் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நாளாகவும் இருக்கிறதுனால நம்ம இதை எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்கிறதே எடுத்துக்கலாம், புதுசாக வாங்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. இப்போ வீட்டில் தேன் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது தேன் எடுத்து இந்த துவரம்பருப்பு மேலே நீங்கள் அப்படியே ஒரு ஸ்பூனோ அரை ஸ்பூனோ வந்து ஊற்றி விடுங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் வீட்டில் தேன் இல்லை அப்படிங்கும்போது நாட்டு சர்க்கரை அல்லது வெள்ளை சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு சிறு துண்டு வந்து இந்த துவரம்பருப்போடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த மிக்ஸ் பண்ண கலவையை இந்த இலை மேலே வந்து நம்ம வச்சிடணும். இலையை எடுத்து க்ளீன் பண்ணிட்டு இலை மேலே இந்த துவரம்பருப்பை வச்சு அது கூட தேன் அல்லது சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, வெல்லம் இது மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இது உங்களுடைய கையில் வச்சு மனதார எனக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் கர்ம வினைகளும் நீங்கணும், என்னுடைய பாவங்கள் எல்லாம் போகணும், இனி எனக்கு எப்போதுமே நல்லது தான் நடக்கணும், பணம் பல மடங்கு பெருகணும் அப்படின்ட்டு மனதார நீங்கள் முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டாலும் சரி, வாராகி அம்மனை வேண்டிக்கிட்டாலும் சரி, அவசியம் வந்து இது போல் மனதுக்குள்ளாரையாவது வேண்டிக்கோங்க.
அதன் பிறகு இந்த இலையை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு
உங்கள் வீட்டுக்கு வெளியில் நிலைவாசலில் வந்துட்டு வைக்கலாம், இல்லைன்னா கேட்டுக்கு வெளியில் கூட வைக்கலாம். இந்த மாதிரிலாம் வைக்க முடியாதுங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா
வெளியில் மரம் செடி கொடி எங்கேயாவது இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கடியில் நீங்கள் மெதுவாக குனிஞ்சு வச்சுட்டு வாங்க. தூக்கி எறியக்கூடாது, கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து கீழே குனிஞ்சு வச்சுட்டு வாங்க. ஏன்னா நம்ம இதை வந்து தூர எறியக்கூடாது, இது வந்து தானம் கொடுக்குறோம், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுக்கணும். இப்போ இலை மேலே பார்த்திங்கன்னா இதெல்லாம் இருக்கும் இல்லையா, இதை இன்று இரவே பார்த்திங்கன்னா எறும்புகளோ பறவைகளோ எதுக்கு வந்து பசி அதிகமாக இருக்கோ அது கண்டிப்பாக வந்து சாப்பிடும். இது சாப்பிடும்போது இதனுடைய அந்த இனிப்பு சுவையாகட்டும், அந்த பசியாறக்கூடிய தன்மையாகட்டும், இதெல்லாமே பார்த்திங்கன்னா அதனுடைய மனதை வந்து குளிர வைக்கும். அது குளிர்ந்து எனக்கு யார் இதை வந்து தானமாக வச்சாங்களோ அவங்களுடைய கோரிக்கையானது சீக்கிரமாக நிறைவேறணும், அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கும். நமக்காக மற்ற மனிதர்கள் பிரார்த்தனை பண்ணாவே அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கும்போது வாயிலா ஜீவன்கள் பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அது வந்து இறைவன் உடனே நிறைவேற்றி தருவாருன்னு சொல்லுவாங்க. அதனால் அவசியமாக வந்து இரவு தூங்கிறதுக்குள்ளாரையோ அல்லது எட்டு டு ஒன்பது மணிக்குள்ளேயோ இந்த ஒரு தானத்தை நீங்கள் செஞ்சுட்டு தூங்குங்க. உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.